ஜிவி பிரகாஷ் நடிப்பில் வெளிவந்த படம் தான் Dear. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோ ஹீரோக்கு வந்துட்டு இந்த சத்தம் சின்னதாக ஒரு பென்சில் கீழே விழுந்தால் கூட அந்த சத்தம் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு கா சத்தம் மணிக்கு காதில் கேட்கும். நம்ம ஹீரோக்கு வந்துட்டு அந்த மணிக்கு ஒரு பிரச்சனை நம்ம ஹீரோவுக்கு இருக்குது. சத்தம் வந்துட்டு அதிகமாக பிடிக்காது. அதே மணிக்கு ஹீரோயின் ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, தூங்கும்போது கொரட்டை கொரட்டை விட்டு தூங்குறது, ரொம்ப சத்தம் கொரட்டை சத்தம்னால. அதனாலே அவளுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை அமைய மாட்றாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஹீரோ வந்துட்டு பொண்ணு பார்க்க போகிறாப்புல. ஆனால் அந்த பொண்ணு வந்துட்டு தனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத சொல்லலை. ஏன்னா அந்த பொண்ணோட அவங்க அம்மா வந்துட்டு நீ நீ உன்னுடைய கொரட்டை பிரச்சனையை வந்துட்டு நீ மாப்பிள்ளை கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அவங்க அதை சொல்ல விடாமல் அதை மறைச்சிடுறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, கல்யாணமும் ஆயிடுது. அப்புறமா தான் தனது மனைவி வந்து கொரட்டை விடுறதை வந்துட்டு அவன் வந்து கவனிக்க தொடங்குறான். அதனால அவன் பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகுறான். அவன் அட்ஜஸ்ட் பண்ணி வாழலான்னு தான் அவன் பார்க்குறான். ஆனால் அவனால் முடியலை. ஏன்னா அவனுடைய கொரட்டை சத்தனால அவனுக்கு தூக்கம் போயிடுது. அவனால் வேலை வேலை பார்க்க முடியல. ஆஃபீஸில் போய் வேலை பார்க்க முடியல. அங்கே தூங்கி தூங்கி விழுகிறது. இந்த மாதிரிக்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அவன் வந்துட்டு தனது வேலையில் வந்துட்டு பெருசாக சாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் போல. இந்த கொரட்டை சத்தனால இவனுக்கு தூக்கம் போயிடுச்சு. அதனால் இவனால் ஆஃபீஸில் சரியாக தூங்க முடியல. அதனால அவன் அந்த அவன் வேலை பார்க்குற இடத்துல அவன் அந்த வேலையில் முன்னேறணும்னு நினைக்கிறது கூட அவனால் அது நடக்க முடியாமல் போயிடுது. இப்போ ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு இனி நீ எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு விவாகரத்துக்கு அவன் அப்ளை பண்ணிடுறான். அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கிடச்சிச்சா, அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்களா இல்லை சேர்ந்தா மறுபடியும் சேர்ந்தாங்களா, இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு பக்கா என்டர்டெய்னர் படம். அதே மாதிரிக்கு ஜிவி பிரகாஷ் இந்த படத்தில் நல்லா யதார்த்தமாக நடிச்சிருக்காப்புல. அதே மாதிரிக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரிக்கு இந்த படம் எந்த ஒரு எந்த ஒரு இடத்துல இந்த படம் வந்து போர் அடிக்கலை. அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து நல்ல என்டர்டெய்னராக இந்த படம் வந்து கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரிக்கு இந்த படம் நல்ல எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும். நமக்கே சின்னதாக வந்துட்டு ஒரு ஃபீல் தோணும். அதாவது இந்த ரெண்டு கேரக்டர், அந்த ஹீரோ ஹீரோவும் ஹீரோயினும் அவங்களுடைய கேரக்டரை வந்துட்டு நல்ல அழுத்தமாக இந்த படத்தில் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால நம்மளால் அந்த கேரக்டருக்கு கேரக்டருக்குள்ளேயே நம்ம உள்ளே போக முடியும். போ போக முடியறனால நம்மளால் இந்த படத்தை வந்துட்டு நம் நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த படம் வந்துட்டு ரொம்ப அழுத்தமாகவும் அந்த படத்தை வந்துட்டு நல்ல என்டர்டெய்னராகவும் இதை கொண்டு கொண்டு போயிருக்காங்க. லாஸ்ட்டு சீனில் நமக்கு சின்னதாக ஒரு கண் கலங்கும். அந்த மாதிரிக்கு நல்ல எமோஷ்னலாக இந்த படம் வந்துட்டு நல்லா கனெக்ட் ஆகும். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகர்களாகட்டும் நடிகையாகட்டும் எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பாடல்கள் வந்துட்டு பாடல்கள் கேட்கலாம், ரொம்பவும் ரொம்பவும் மோசம்லாம் இல்லை, பாடல்கள்லாம் கேட்கலாம். பாடல்கள்லாம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரிக்கு இந்த பேக்ரவுண்டு மியூசிக்கு பிஜிஎம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அது அதான் இந்த படத்தில் வந்துட்டு மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா படம் வந்துட்டு ஸ்லோவாகிற மணிக்கும் இல்லை, அதே மணிக்கு ரொம்பயும் போர் அடிக்கிற மணிக்கும் இல்லை. இன்னும் நல்ல ஒரு என்டர்டெய்னர் படம் தான். இது ஒரு ஃபேமிலி ட்ராமா மூவி தான் இந்த படம். அதே மாதிரி நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த படத்துக்கு வந்துட்டு நம்ம ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலான்னா அஞ்சுக்கு வந்துட்டு அஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு ஒர்த்தான படம். எந்த ஒரு படம் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதாவது சில படங்கள்லாம் பார்க்கும்போது சின்னதாக தூங்கிடுவோம், அது கண் ஆட்டோமேட்டிக்காகிட்டே அப்படியே சுழன்றும். ஆனால் இந்த படம் வந்துட்டு அந்த மாதிரிக்கு நமக்கு எந்த ஒரு இடத்துலையும் அந்த மாதிரிக்கு நமக்கு வரல. ஏன்னா ஏன்னா அந்த மாதிரிக்குள்ள ஒரு படம் தான் உண்மையான ஒரு ஒரு படம்னு சொல்லலாம். உண்மையான திரைக்கதை உள்ள ஒரு ஸ்டோரி உள்ள ஒரு படம்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இந்த படம் அந்த ஒரு இடத்த பெற்றிருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.